Praise Lord. என்னங்க இன்னைக்கு ரொம்ப பலவீனமா ஃபீல் பண்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறார். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும். பலம் என்பது வலிமை, சக்தி. அப்ப அவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, என்னுடைய வலிமையையும் என்னுடைய சக்தியும் நான் உனக்கு தரேன் அப்படின்றாரு. உங்களுடைய பலவீனத்துக்கு காரணம் வியாதியா இருக்கலாம், இல்ல டெய்லி இருக்கிற டைட் ஷெட்யூல்ல நான் போறேன், எனக்கு சரீரமெல்லாம் பலவீனமா இருக்கு அப்படின்ற காரணமா இருக்கலாம், இல்லைன்னா எதிர்காலத்தை குறித்த ஒரு கவலை நிமித்தமா என் சரீரம் ரொம்ப பலவீனமா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். எதுவா இருக்கட்டுங்க, இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? தயவு செய்து உங்களுடைய பலவீனத்தையும் உங்களுக்கு வருகிற பாரத்தையும் கவலையும் மனுஷங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க மூலமா உங்களுக்கு பலம் வந்து சேராது. அதனால கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ ஒவ்வொரு நாளும் நிற்கும் போது, நடக்கும் போது, டிராவல் பண்ணும் போது நீ நல்லா என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியா, இல்லை ஒரு அப்பா கிட்ட பேசுறது போல, இல்லை உன்னுடைய அம்மா கிட்ட பேசுறது போல நீ என்கிட்ட பேசிக்கொண்டே எல்லா காரியத்தையும் செய்யும் பொழுது நான் உனக்கு பெரிய பலமாய் இருந்து உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமாய் நான் வெற்றியின் ஓட்டத்தை நான் ஓட வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். Hallelujah. God bless you.